ஏன் Rishabh Pant, sarfaraz khan இவங்க எல்லாம் டீம்ல இல்ல? வெஸ்ட் இண்டீஸ் தொடருக்கான இந்திய அணி தேர்வால் எல்லாரும் ஒரே ஷாக் ஆயிட்டாங்க. பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல சொல்லப்பட்ட 7 முக்கியமான விஷயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். உண்மையில சொல்லணும்னா துபாயில நம்ம அணித்தேர்வு குழுவின் தலைவர் Ajit Agarkar ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸை நடத்தினார். அதுல வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிராக நடக்க போற டெஸ்ட் தொடருக்கான டீமை அறிவிச்சாரு. 2 டெஸ்ட் மேட்ச் நடக்க போகுது. ஒன்னு அகமதாபாத்ல, இன்னொன்னு டெல்லியில. சில பிளேயர்கள் டீமுக்குள்ள வந்திருக்காங்க, சில பிளேயர்கள் வெளியே அனுப்பப்பட்டிருக்காங்க. இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல டீம் தலைவர் Ajit Agarkar நிறைய கேள்விகளுக்கு பதில் சொன்னாரு. முதல்ல நான் உங்களுக்கு டீமை சொல்றேன், அப்புறம் எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய 7 முக்கியமான முடிவுகளை சொல்றேன். டீம்ல Shubman Gill captain, Yashasvi Jaiswal, Lokesh Rahul, அப்புறம் Sai Sudharsan, தேவ்தத் படிக்கல், துருவ் ஜூரேல், Ravindra Jadeja, வாஷிங்டன் சுந்தர். ஒன்னு அகமதாபாத்ல, இன்னொன்னு டெல்லியில. சில பிளேயர்கள் டீமுக்குள்ள வந்திருக்காங்க, சில பிளேயர்கள் வெளியே அனுப்பப்பட்டிருக்காங்க. இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல டீம் தலைவர் Ajit Agarkar நிறைய கேள்விகளுக்கு பதில் சொன்னாரு. முதல்ல நான் உங்களுக்கு டீமை சொல்றேன், அப்புறம் எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய 7 முக்கியமான முடிவுகளை சொல்றேன். டீம்ல Shubman Gill captain, Yashasvi Jaiswal, KL Rahul, அப்புறம் Sai Sudharsan, தேவ்தத் படிக்கல், துருவ் ஜூரேல், Ravindra Jadeja, வாஷிங்டன் சுந்தர், Jasprit Bumrah, Axar படேல், நிதிஷ்குமார் ரெட்டி, என் ஜெகதீசன், Mohammed Siraj, பிரசித் கிருஷ்ணா மற்றும் Kuldeep Yadav. இந்த டீம் தான் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிராக ஆடப்போகுது. ஆனா இதுல சில பேர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் உள்ள வந்திருக்காங்க. அதே மாதிரி இங்கிலாந்துல சமீபத்துல விளையாடின சிலர் இந்த பட்டியல்ல இல்ல. அதனால பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல ஒரு நிருபர் கருண் நாயருக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கல, அவருக்கு பதிலா ஏன் தேவ்தத் படிக்கல தேர்ந்தெடுத்தீங்க அன்னு கேட்டாரு. அதுக்கு நம்ம தேர்வு தலைவரோ, பாருங்க, இங்கிலாந்துல கருண் நாயருக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்தோம், ஆனா அவர் பெரிய அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணல. தேவ்தத் படிக்கல் தர்மசாலையில டெஸ்ட் மேட்ச்ல விளையாடினாரு, ஆஸ்திரேலியாவுல போய் விளையாடினாரு, இந்தியா ஏக்காக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணினாரு. அதனாலதான் படிக்கலுக்கு வாய்ப்பு கொடுத்தோம். கருண் நாயர் மேல நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு, ஆனா அதையெல்லாம் அவர் பூர்த்தி செய்யல. இதன் மூலமா கருண் நாயருக்கு ஒரு மெசேஜ் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க மறுபடியும் இந்திய டீமுக்குள்ள வரணும்னு கனவு கண்டுகிட்டு இருந்தா அதை விட்டுடுங்க. உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தோம், அதுல நீங்க சொதப்பிட்டீங்க. இப்போ உங்க இடத்துக்கு தேவ்தத் படிக்கல் வந்துட்டாரு. அடுத்து ஒரு நிருபர் அபிமன்யு ஈஸ்வரன் ஏன் இந்த அணியில இல்லைன்னு கேட்டாரு. அதுக்கு அகர்கர், பாருங்க, மேட்ச் எல்லாம் இந்தியால தான் நடக்குது, அப்ப நமக்கு ஏன் கூடுதல் ஓப்பனர் தேவை? ஒருவேளை யாருக்காவது அடிபட்டுட்டா இங்க தானே மேட்ச் நடக்குது, உடனே கூப்பிட்டுடுவோம். இங்கிலாந்துக்கு போனப்பதான் டிராவல் பண்றப்ப ஏதாவது அடிபட்டுட்டா உடனே உள்ள இறக்குறதுக்கு ஒரு ஓப்பனர் தேவைப்பட்டுச்சு. அதனாலதான் அபிமன்யு ஈஸ்வரனை கூட்டிட்டு போனோம். இதன் மூலமா அபிமன்யு ஈஸ்வரனுக்கு ஒரு மெசேஜ் சொல்றாங்க, நீங்க இந்திய டீமுக்குள்ள ஒரு பேக்கப் பிளேயர் மாதிரி, ஒரு ஸ்டெப்னி மாதிரி தான், உங்களுக்கு சான்ஸ் கிடைக்காது. ஒருவேளை ரொம்ப முக்கியமா அடிபட்டாதான் விளையாட வைக்கப்படுவீங்க. நீங்க டீம் இந்தியாவுடைய முக்கியமா இருக்கிற 15 அல்லது 11 பேர் கொண்ட பிளான்ல இருக்க மாட்டீங்க. அப்புறம் sarfaraz khan பத்தி கேட்டாங்க, ஏன் சர்பராஸ் கானை தேர்ந்தெடுக்கலன்னு. அப்போ அவருக்கு காயம், அதனால அவர் இந்த டீம்ல இல்லைன்னு சொன்னாரு. இதுக்கு மேல எதுவும் பேசல. அவர் ரன் எடுத்தாரு, பச்சிபாபுல ரன் எடுத்தாரு. அந்த காயம் எந்த அளவுக்கு இருக்குன்னு எல்லாம் எதுவுமே சொல்லல. அவருக்கு காயம் அவ்வளவுதான் மட்டும் சொல்லி முடிச்சிட்டாரு. அடுத்து ரிஷப் பண்ட்டை பத்தி கேட்டாங்க, எப்போ அவர் பழையபடி நல்லா ஆடுவார்னு.
அதுக்கு ரிஷப் பண்ட்டுக்கு காயம், அதனால ரவீந்திர ஜடேஜாவை துணை கேப்டனா வச்சுட்டோம். ஜடேஜாவுக்கு நிறைய அனுபவம் இருக்கு, அது டீமுக்காக ரொம்பவே உதவும், அதனாலதான் ஜட்டுவை துணை கேப்டன் ஆக்கிட்டோம்னு சொன்னாரு. அதுல Rishabh Pant தென்னாப்பிரிக்க தொடருக்குள்ள நல்லா ஆயிடுவாருன்னு நம்புறேன் சொல்லிட்டாரு. அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒன் டே மற்றும் 20 ஓவர் மேட்ச்களை கூட அவர் விளையாடுவாரான்னு தெரியல. இந்தியால நடக்க போற தென்னாப்பிரிக்க தொடர்ல Rishabh Pant விளையாடுவார்னு நம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. இது தவிர பும்ரா 2 டெஸ்ட் மேட்ச்களையும் விளையாடுவார். அவருக்கு தேவையான அளவு ஓய்வு கிடைச்சிருச்சு. அவர் ஒரு மேட்ச் மட்டும் விளையாடுவாரா இல்ல ரெண்டும் விளையாடுவாரான்னு சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்ல. அவர் முழுசா தேறிட்டாரு, அவருக்கு நல்ல ஓய்வு கிடைச்சிருச்சு. 2 டெஸ்ட் மேட்ச்களையும் விளையாடுவார். அடுத்து இந்தியா ஏக்கான கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயரை பத்தி கேட்டப்போ அவர் அவரோட கிளப்புக்கு நல்லா விளையாடுறாரு, தொடர்ந்து சிறப்பா பெர்ஃபார்ம் பண்றாரு. டெஸ்ட் மேட்சுகள்ல இருந்து அவர் ஒரு ஓய்வு கேட்டிருக்காரு. ஒன் டேவில் ஆஸ்திரேலியாவில் விளையாடுவார். டெஸ்ட் மேட்சுக்கும் அவர் ஒரு நல்ல பிளேயர் தான். ஆனா அவர் இப்போ ஓய்வு வேணும்னு கேட்டிருக்காரு. அதுல நாங்க ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொன்னாரு. கடைசியா முகமது ஷமியை பத்தி கேட்டப்போ ரொம்ப விசித்திரமா பதில் சொன்னாரு. ஒரு அணி தேர்வு குழுவின் தலைவருக்கு ஷமி என்ன பண்றாருன்னு தெரியல, அவரை பத்தி நிறைய தகவல் எனக்கு தெரியல, அவர் ஒரு மேட்ச்ல விளையாடினாரு, அதிகமா அவர் இப்போ கிரிக்கெட் விளையாடலன்னு சொன்னாரு. உண்மையிலேயே அவருக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. ஷமி நான் நல்லா இருக்கேன், விளையாட முடியும்னு சொல்றாரு. ஆனா இந்த அணி தேர்வு குழு தலைவருக்கு ஷமி என்ன பண்றாருன்னு தெரியல, நல்லா இருக்காரா இல்லையான்னு தெரியல. இந்த 7 விஷயங்களும் வெளியே வந்தப்போ ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஐயர் ஏன் டீம்ல இல்ல, சர்பராஸ் ஏன் இல்ல, பண்ட் ஏன் இல்ல, ஜட்டுவை ஏன் துணை கேப்டன் ஆக்குனாங்க, ஈஸ்வரன் ஏன் இல்ல, படிக்கல ஏன் தேர்ந்தெடுத்தாங்க? ஷமியை பத்தி சொன்ன பதில ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஒரு நாட்டுடைய வீரர் என்ன பண்றாரு, எப்ப விளையாடுவார்னு அவங்க நாட்டுடைய அணி தேர்வு தலைவருக்கு தெரியல. இதுதான் ஆச்சரியமான விஷயம். டெஸ்ட் தொடருக்கான அணி அறிவிச்சாச்சு. இப்போ இந்த வீரர்கள் என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா போன முறை இந்தியால தொடர் நடந்தப்போ நியூசிலாந்துக்கு எதிராக நம்ம தோத்துட்டோம். அந்த தொடரை ஞாபகப்படுத்தி போன தடவை செஞ்ச தப்ப மறுபடியும் பண்ண மாட்டோம்னு தேர்வு தலைவர் Ajit Agarkar சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு மேட்சும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு ரொம்ப முக்கியம். அப்போ Shubman Gill தலைமையில இந்த டீம் இந்தியால என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம்.